ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை. இப்போது பரணி 1, 2, 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும் வரனானவர், அதாவது கணவன் மனைவி எப்படி அமையும், ஜாதகத்தில் நம்ம எந்த நட்சத்திரக்காரங்க எப்படி அமையக்கூடியவர்களாக அமைவார்கள் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டே இருந்திருக்கும். இப்போது அந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி அமையும் அப்படின்னும் போது, லக்னத்தில் புதன் அல்லது லக்னத்தில் குரு இருக்கணும். குரு இருக்கக்கூடியவர்களாக இருக்க வாய்ப்பு, அல்லது லக்னாதிபதி குருவுடன் அமையும், அல்லது லக்னாதிபதி புதனுடன் அமையும். அப்போ கன்னி லக்னம், தனுசு லக்னம், இந்த லக்னத்தை பெற்றவர்களாகவோ அல்லது ராசி அல்லது லக்ன அதிபதி வந்து கன்னியிலையோ தனுசுலேயோ இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு பாவத்தொடர்பில் 1 6ஆம் பாவத்தொடர்பு அல்லது 1 9ஆம் பாவத்தொடர்பு, இப்படி பெற்றிருக்கிறவர்கள் தான் கணவனும் மனைவியாக அமைவார்கள். மேலும் நட்சத்திரத்தை சொல்லும்போது லக்ன புள்ளியில் அல்லது லக்ன புள்ளியில் புனர்பூஷம், சுவாதி, அவிட்டம், பூஷம், விசாகம், சதயம் இந்த 6 நட்சத்திரங்கள் அமையும். லக்ன புள்ளியாகவோ அல்லது நேரடியாகவே இந்த 6 நட்சத்திரங்களோ அமைய பெற்றவர்களாக அமைவார்கள். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.